நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எல்லாருக்குமே தெரியாத இங்கே ஹிடன் பிளேசஸ் நிறைய இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி சீரீஸில் வந்து மகரிஷி, அப்புறம் விசிறிய சாமியார் எல்லாரை பற்றியும் பார்த்தோம். பட் இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெஷலாக ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mookupodi siddhar. So mookupodi siddhar அப்படின்றவர் யார், என்ன, அவருடைய மகிமைகள் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல mookupodi siddhar, அதாவது வந்து திருவண்ணாமலையில் சித்தர்கள் அப்படின்றவங்க நிறைய இருக்காங்க. ஸோ 1 2 கிடையாது. இதுக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்தவங்களும் சரி, இங்கே நிறைய அற்புதங்கள் பண்ணவங்களும் சரி, நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் இந்த சித்தரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா மூக்குப்பொடி போட்டுகிட்டே இருப்பார். ஸோ அதனால் இவருடைய பேர் வந்து mookupodi siddhar அப்படின்னு சொல்லிட்டு நாளடைவில் கிரிவல ரோட்டில் இருக்க மக்களால் இவருக்கு வந்து வைக்கப்பட்ட பெயர் இது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆளே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி வயசான தோற்றத்துலேயும் ரொம்ப அழுக்க நிறைஞ்ச ஒரு இடத்துல ஒரு கையில் ஒரு கொம்பு ஒன்று வச்சுட்டு டெய்லியும் கிரிவலம் வந்துட்டு இருந்தார். ஆரம்பத்தில் இவர் எல்லாமே ஏதோ சாமியார் ஏதோ வராரு, ஏதோ வயசானவர் போல அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. நாளுக்கு நாள் இவருடைய மகிமைகள் வெளியே தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி இவருக்குன்னு தனியாக ஆசிரமம் இருக்குது. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இவரை தரிசிச்சுட்டு போகிறாங்க. மேக்சிமம் இது லோக்கலில் இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் தெரியும், திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் இவரை பற்றி தெரியும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக புதுசாக திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய நபர்களும் இவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ mookupodi siddhar அப்படின்றவர் ஒரு நார்மலாக பார்க்கறதுக்கு ஒரு வயசான சாதுக்கள் மாதிரி தான் தெரிவார். ஒரு க்ரீன் கலர் தொண்டி ஒன்று போட்டுட்டு வேஸ்ட் ஒன்று கட்டிட்டு நார்மலாக தான் இருப்பார். அவர் வந்து தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் சுற்றுவார். ஸோ அவர் வந்து ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, ஒரு கடைக்கு போகிறார். அந்த கடை வந்து ஆல்ரெடி ஒரு மாதிரி ரொம்ப நஷ்டத்தில் இருக்குது. அந்த கடையை வந்து இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் இந்த கடையை ஷட் டவுன் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து ஓனர் ரெடியாக இருக்கார். எல்லாமே அந்த பிளானில் தான் இருக்காங்க. திடீர்னு என்ன ஆகுது, இவர் அந்த கடைக்கு வராரு. வந்த உடனே முதல் நாள் வந்து இவர் உள்ளே வரும்போது உள்ளே வராரு, யார் நீ யார் நீ அப்படின்னு சொல்கிறார். கையில் வச்சுருக்க கொம்பு எடுத்து அப்படி சொன்ன அந்த ஓனரை இவர் அடிக்கிறார். அடித்த உடனே ஓனர் கோவம் வந்து என்ன இப்படி பண்ணுற அப்படி இப்படின்னு உடனே அவர் அதை கேட்காம திருப்பி திருப்பி அடிக்க வர்றாரு. உடனே அவர் பயந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு உடனே நேராக உள்ளே போகிறாரு. கல்லாப்பட்டி திறக்கிறாரு. உள்ளே இருந்து ஒரே ஒரு 10 ரூபா நோட்டு எடுக்கிறார். உடனே இவர் பார்த்து யாரை எடுக்கிறது பிச்சை, அதை எப்படி வந்து மிரட்டி வர கேட்குற பற்றி அப்படின்ற மாதிரி யோசிக்கிறார். ஆனால் உள்ளே நிறைய காசு இருக்குது, 100 ரூபா 50 ரூபா நோட்டெலாம் இருக்கும்போது இவர் வெறும் ஒரு 10 ரூபா நோட்டை மட்டும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றார். சரி ஏதோ ஒன்று பண்ணுறாரு, விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனார். விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போது அந்த 10 ரூபாய் எடுத்துகிட்டு போய் ஒரு வாரம் 2 வாரம் ஆகுது. நாளுக்கு நாள் வந்து அந்த கடைக்கு ஆர்டர்ஸ் நிறைய குவியுது. நிறைய கடை வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்குது. முன்னாடி எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து அது மைனஸ் பாயிண்ட்டாக சொன்னாங்களோ, எங்கெங்கெல்லாம் அவங்க கடையில் வந்து கூட்டம் குறைய ஆரம்பிச்சது, எல்லாமே நடந்தோ அது எல்லாமே ஆப்போசிட்டாக ரொம்ப பாசிட்டிவாக நடக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல. ஏடா போன மாதம் கடையை வந்து ஷட் டவுன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம், பட் இந்த மாதம் வந்து நிற்க நேரம் இல்லை, அவ்வளோ ஆர்டர்ஸ் கொடுத்து புதுசாக ஒரு 10 பேர் வேலைக்கு சேர்த்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு இங்கே ஒர்க்கு வருது, எப்பட்றா அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிறார். உடனே அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுன்னு ஒருத்தர் வந்து கொம்பில் அடித்தார். அதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்குது அப்படின்றத ஹோட்டல் ஓனர் வந்து தெரிஞ்சுக்கிறார். அன்னைக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ரொம்ப நாள் கழித்து அதே மாதிரி அவர் வராரு. வந்த உடனே இவர் அதான் மொதல் வாட்டி என்ன பிச்சைக்கார மாதிரி இருக்கேன் யார் அப்படி இப்படின்னு கேட்ட அவர் சாமி சாமி வாங்க சாமின்னு கையெடுத்து கும்பிட்டு அவர் உள்ளே கூப்பிட்றாரு. உள்ளே கூப்பிட்டு என்ன வேணும் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு உடனே மறுபடியும் கல்லாப்படி திறக்கிறாரு. அதே மாதிரி ஒரு 10 ரூபா நோட்டை எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் பாட்டு நடந்து போகிறாரு. அதே மாதிரி அந்த கடை இன்னும் இன்னும் டெவலப் ஆகுது. அந்த கடை வந்து திருவண்ணாமலையில் வந்து இப்போ வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கடையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது 1 2 மட்டும் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி அவர் வந்து நிறைய மகிமைகள் பண்ணியிருக்காரு. அது இன்னொரு மகிமையை பற்றி பார்ப்போம். ஒரு நாள் வந்து கிரிவல ரோட்டில் ஒரு வயசான அம்மா அவங்களோட பையன் வந்து ஒரு 28-29 வயசு. ஆனால் அவருக்கு வந்து மூளை வளர்ச்சி இல்லை. அவர் ஒரு மாதிரி உட்காந்து ஏதோ பேசுகிறாரு, ஏதோ பண்ணுறாரு, அவர் மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு. இந்த அம்மாவுக்கு வந்து இந்த வயசுல இந்த பையனை எப்படி நான் பார்த்துக்கிறது என்ன ஏதுன்னு புரியாமல் மலை சுற்றுறாரு. அண்ணாமலையாரை வேண்டி சுற்றுறாங்க. சுற்றிட்டு ஒரு இடத்துல கார் வெடிக்குதுன்னு உட்காந்துருக்காரு. இவர் அங்கேருந்து வராரு. வந்து அந்த பையனை பார்த்துட்டு கொம்பு எடுத்து அந்த பையன் தலையில் எப்படி அடிக்கிறார். உடனே அந்த அம்மா கோவம் வந்து என் பையனே இப்படி மன வளர்ச்சி இல்லாத பையன், அவனை இப்படி கொம்பு அடிக்கிறீங்களே, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியாரை திட்டுறாரு. உடனே அதுக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு அந்த சாமியார் போகிறாரு. இவங்க அவரை அசிங்கமாக திட்டிட்டு இந்த பையனை அடிச்சுட்டு என்னென்ன சொல்லிட்டு போகிறான் பாரு அப்படி இப்படின்ற மாதிரி இன்னும் சொல்கிறார். உடனே தலையில் அடிச்சோன்னே அந்த பையன் வலிக்குது வலிக்குதுன்னு அழுகுறான். அப்புறம் அவங்க அம்மா சரி வலிக்குது கொண்டாரு, நீ படு தூங்கு சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மடியிலே படுக்க வச்சு தூங்க வைக்கிறார். ஒரு 2-3 மணி நேரம் பையன் தூங்குறதுக்கப்புறம் எந்திரிக்கிறான். எந்திரிச்சு பார்த்தா அந்த பழைய மாதிரி இல்லாமல் நார்மலாக அந்த வயசில் நார்மலாக இருந்தால் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறான். அம்மா நம்ம எங்கம்மா, நம்ம எப்படிம்மா இங்கே வந்தோம், எப்படிம்மா இப்படி ஆனேன், எப்படி இப்படி இப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த பையன் பேச ஆரம்பிக்கிறான். சரி வாம்மா வீட்டுக்கு போகலாம் நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறான். நல்லா தெளிவாக பேச ஆரம்பிக்கிறான். உடனே அந்த அம்மாவுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா நம்ம அந்த சாமியார் மண்டையில் அடித்தா நம்ம அசிங்கமாக திட்டோம், திடீர்னு பார்த்தா அந்த சாமியார் பவர் வந்து நம்ம பையன் வந்து இப்படி ரொம்ப தெளிவாக இருக்கான்னு எப்படின்னு தெரியல. அப்புறம் அந்த சாமியார் தேடி போகிறாங்க. அவர் பார்த்திங்கன்னா எங்கேயுமே இல்லை. அப்போ தான் உடனே நினச்சாங்க, நம்ம வந்து அந்த சாமியார் அசிங்கமாக திட்டணும், நம்ம பையன் அடிச்சோன்னா அந்த நம்ம கிரிவலத்துக்கு வந்த அந்த அண்ணாமலையார் தான் இவரை வந்து அவர் ரூபத்தில் அனுப்பியிருக்காரு, இப்போ நம்ம பையனுக்கு வந்து சரியாயிடுச்சு அப்படின்ற ஒரு மன திருப்தியோடு போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ண ஒரு நிறைய மகிமைகளில் ஒன்றோ ரெண்டோ தான். இன்னும் இதை பற்றி இவரை பற்றி பேசணும் ஒரு ஃபுல் சீரீஸே பேசலாம். இது அவர் உயிரோடு இருக்கும்போது பண்ண மகிமைகள். இது உயிருக்கு அப்புறம் அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சதுக்கப்புறம் பண்ண மகிமைகள் பார்ப்போம். இன்றைக்குமே திருவண்ணாமலை கிரிவல ரோட்டில் mookupodi siddhar ஆசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமம் நீங்கள் தனியாகவே இருக்குது. நீங்கள் வந்து கிரிவல ரோட்டில் போகும்போது ரோட்டை ஒட்டியே இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக பயங்கரமாலாம் இருக்காது. ஒரு கூடாரம் போட்டிருப்பாங்க. அங்கே வந்து அவரோட சமாதி இருக்கும், ஒரு ஃபோட்டோ இருக்கும். அங்கே உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. இதுதான் ரெகுலராக பண்ணக்கூடிய விஷயம். ஸோ ஒரு வாட்டி என்ன ஆகுது, ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனு அவர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் காசை போட்டு காசு வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. வச்சிருந்த காசெல்லாம் போட்டார், எல்லாமே போயிடுச்சு. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்லாம் எடுத்து யாரை கட்டிட்டு ஒரு நிம்மதியே இல்லாமல், என்னடா நம்ம ஆரம்பத்துலேருந்தே காசு இல்லாமலே இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ நம்ம இவ்வளோ காசு வச்சிருந்தோம், திடீர்னு நம்ம இன்றைக்கி காசே இல்லாத நிலைமைக்கு போயிட்டோமே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தத்தில் அதுக்கு கிரிவல பாதையில் உட்காந்துட்ருக்காரு. அப்போது அவருக்கு வந்து சரி இந்த ஆசிரமத்தில் போயிட்டு, அவர் பொதுவாக அந்த சாமி கும்பிட்றதுல அவருக்கு பக்தி அதிகம். ஸோ அதனால் ஒவ்வொரு இடமா போய் சாமி கும்பிட்டு வருவார். இந்த ஆசிரமத்தை பார்க்குறாரு. இங்கே போன உடனே சரி கொஞ்ச நேரம் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுறாரு. கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் அவர் எங்கெங்கெல்லாம் போட்டார் அதெல்லாம் வந்து அவர் மைண்டுக்கு வந்து வந்து போகுது. அப்போது சரி இதுக்கப்புறம் இங்கே உட்கார வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் படுக்கிறாரு. படுத்து தூங்குறாரு. தூங்கும்போது கனவுல வந்து mookupodi siddhar வந்து அவர் கனவுல வராராம். இது வந்து அவரே சொன்ன விஷயம். கனவுல வராரு. கனவுல வந்து ஒன்றும் கவலைப்படாத, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், இந்த வாட்டி நீ வந்து மறுபடியும் போடு, இந்த வாட்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கனவு வருது. அது ஒரு 3:30 மணி 4 மணிக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கனவு வந்துருக்கு. இவர் ஏஞ்சி பார்த்துட்டு என்னடா அது இந்த மாதிரி கனவு வருது எப்பட்றா அப்படின்ற மாதிரி சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். மறுபடியும் காலைல ஏஞ்சி அவர் வழக்கம் போல் அவர் வேலையை இதை செய்கிறாரு. சரி, அவருக்குள்ளே இந்த விஷயங்கள் ஓடிட்டே இருக்குது. நீ போடு நான் பார்த்துக்கிறேன், நீ போட்டு நான் பார்த்துக்கிறேன்னு அவர் சொன்னது அவருக்குள்ளே நடந்துகிட்டே இருக்குது. சரி நம்ம எவ்வளோ பண்ணிட்டோம், இந்த மாதிரி ஒரு கனவு பாசிட்டிவாக வந்திருக்கு, சரி நம்ம ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே, என்ன தான் நடக்குதுன்னு நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு 10 லட்சம் 20 லட்சம் ரூபாய் ஒருத்தர்கிட்டேருந்து கடைசியாக கடன் வாங்கி இந்த ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம், முடியலைன்னா சொத்துக்கிட்டெல்லாம் விற்றுட்டு நம்ம இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 30 லட்சத்தை வாங்கி அவர் வந்து ஒரு ஷேரில் போடுறார். போட்டு தெய்வமே நீ தான் காப்பாற்றணும், இதுக்கப்புறம் எல்லாமே உன்னை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை போட்டு சரி அப்படின்ட்டு வர்றாரு. பார்த்தா ஷாக்கு. 2 நாளைக்கு அப்புறம் அந்த ஷேரோட வேல்யூலாம் வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறு ஏறி இருக்குது. அவருக்கு வந்து போட்ட காசு இல்லாமல் ஏற்கனவே நஷ்டமான காசோடு சேர்த்து நிறைய ப்ராஃபிட்டுமே வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி அது வந்து அவரே வந்து இந்த மாதிரி என் லைஃப்பில் நான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து நம்மக்கிட்ட சொன்ன விஷயம். இந்த மாதிரி நிறைய அற்புதங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம mookupodi siddhar வந்து இந்த மாதிரி நிறைய அற்புதங்களை வந்து நிகழ்த்தியிருக்காரு. ஸோ இவரை பற்றி இன்னும் அடுத்தடுத்த நிறைய விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த மகான்கள் அற்புதம் சீரீஸை தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.